நண்பர்களே, நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு urgent sale, low budget property. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்னும் விலை குறையலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். 73 சென்ட்டுக்கு டோட்டலாக இந்த 73 சென்ட் இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3.5 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையுங்க உட்காந்து பேசுனா. ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் கடம்பூர் அந்த ஏரியாவில் இருக்குதுங்க. 73 சென்ட் ஊரை ஒட்டியே இருக்குது. ஸ்கூல் காலேஜும் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எந்த ஒரு வாட்டர் ரிசோர்ஸஸ், அது போக கரண்ட் இல்லைங்க. நீங்கள் தான் நாங்கள் கிணறோ போரோ போடுறாப்புல இருக்கும். மின்சாரத்துக்கும் நீங்கள் எழுதி வச்சு வாங்குறாப்புல இருக்கும். ஒரு எம்டி லேண்டு, கரிசல் மண் பூமி. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சின்னதாக நீங்களே வைக்கிறதுக்கெலாம் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.